ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், என்னோடய செடியில் நிறைய இந்த மாதிரி பேச்சஸ் இருக்குது, எல்லோ பேச்சஸ். உங்கள் செடியிலையும் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஃபங்கஸ் தான். செடிக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிளைமேட் வந்து உங்களுக்கு மழை தூறிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் ஃபங்கஸ் இஷ்யூஸ் நிறையா வரும். ஸோ ஒன்று ரெண்டு செடியில் தான் வந்திருக்கு. ஸோ உடனே நம்ம என்ன செய்யணும்? ஃபங்கிசைடை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இல்லைன்னா எல்லா செடிக்கும் பரவிடும். ஸோ எனக்கு இப்போ தான் ஒன்று ரெண்டு செடியில் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஏன்னா மழை வந்துகிட்டே இருக்குது, தூறுது பாருங்கள். நேற்று ஈவினிங் நான் எடுத்தது தூறுது, நிற்கிது, இந்த மாதிரியே இருக்குது. ஸோ நம்ம கண்டிப்பாக ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். பண்ணலைன்னா செடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பரவிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும் உங்களுக்கு அதை காப்பாற்றுறது. ஸோ ப அந்த ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செடியில் இருக்கிற மலர்ந்த பூ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் அப்படியே அது மேலே நீங்கள் ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பேச்சஸ் விழுந்துடும். ஸோ மலர்ந்த பூ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ நான் எல்லா பூவையும் நான் கட் பண்ணி எடுத்துறேன். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காக காட்டுறேன் இது. இல்லைன்னா ப்ரூனர் வச்சு கூட நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. நான் இந்த டைம்லேயே பாருங்கள், ரெண்டு செடி வேறு கீழே விழுகுது. ஸோ கொக்கோபீட் மீடியாவில் இது ஒரு பெரிய இஷ்யூ. உங்களுக்கு கீழே விழுந்துரும். கொஞ்சம் க்ரிப்பாக வைக்கலைன்னா காற்றுக்கு கீழே விழுந்துரும் இந்த செடி எல்லாமே. ஸோ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக. ஸோ ஏதாச்சும் பக்கத்தில் நம்ம வைக்கணும். ஸோ நான் எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்றைக்கி ஒரு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கிற பூ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி தான் எடுக்கணும். நீங்கள் அப்படியே வந்து ஒன்று ஒன்றா எடுக்க முடியாது, கட் பண்ணி எடுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த பூ அவலாஞ்ச் ஒயிட்டை உங்களுக்கு நிறைய பூ பூத்துருக்கு. ஸோ கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நான் இன்றைக்கி என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறேன் அப்படின்னா இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற ஃபங்கிசைடை ஸ்ப்ரே பண்ண போகிறேன். அது ஒரு கான்டாக்ட் ஃபங்கிசைடு உங்களுக்கு. ஸோ போன தடவை சாஃப்ட் ஃபங்கிசைடை வந்து ஸ்ப்ரே பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ இது இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ் உங்களுக்கு ஒரு கான்டாக்ட் ஃபங்கிசைடு. ஸோ ஃபங்கிசைட்ஸில் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. கான்டாக்ட் ஃபங்கிசைடு இருக்குது, சிஸ்டமேட்டிக் ஃபங்கிசைடு இருக்குது. So Indofil M forty five contact fungicide ரொம்ப ஒன்றும் காஸ்ட்லி இல்லாத கொஞ்சம் சீப்பு தான் உங்களுக்கு. ஸோ இதை தான் வந்து ஒன் கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. இது தீந்துருச்சுன்னா அந்த பேக்கெட்லேருந்து எடுத்து போட்டுக்கிருவேன் நான். ஸோ கொஞ்சம் கலர் பாருங்கள், இது வந்து கொஞ்சம் எல்லோ கலராக தான் இருக்கும். இது வந்து ஒரு லைட் எல்லோவில் இருக்கும். வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த கலரில் தான் இருக்குது. ஸோ நான் இருபது லிட்டர் தண்ணியில் இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ இருபது லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபது கிராம் நம்ம எடுத்துக்கலாம் Indofil M forty five. So இந்த இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு மைக்ரோ நியூட்ரியண்ட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஜிங்க்கும் மேக்னீஸும் ஒரு ரெண்டு சத்து இதில் கலந்துருக்காங்க. ஸோ அது ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு, அட்வான்டேஜ் தான். செடிக்கு ஒரு சத்தும் கிடச்சிருது, அட் the same time வந்து ஃபங்கஸும் வந்து க்யூர் ஆகுது. ஸோ நார்மலாக ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அப்போ இந்த மாதிரி ஃபங்கிசைட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Indofil M forty five சாஃப் இந்த மாதிரி நிறைய வந்துருச்சு, அந்த மாதிரி ரொம்ப முத்தி போயிடுச்சு செடிக்கு வந்து ஓவர் ஃபங்கஸ் இருக்குன்னா அப்போ லாஸ்ட் வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைட் பிளைடாக்ஸ் டாட்டாவில் இருக்குது, அந்த தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் இந்த மாதிரி இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஸோ பாருங்கள், இருபது லிட்டர் தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே இந்த செடிக்கு இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இந்த ரூட்டுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். நம்ம ரூட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விடுறது நல்லது. ஒரு வேளை ரூட்டில் ஃபங்கஸ் கொஞ்சம் லேசாக இருந்தால் கூட அது கொஞ்சம் சரியாயிடும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரூட்டுக்கும் நீங்கள் ஊற்றி விடலாம். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ட்ரைகோடர்மா விரிடியெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாது. லைட்டாக இருந்தால் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப வந்து ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மழை காலம் இந்த சீசனில் இந்த மாதிரி ஃபங்கிசைட்ஸ் தான் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ பாருங்கள், நான் ரூட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவை செடிகளுக்கு ஊற்றலாம். ஸோ அந்த கொக்கோபிட் சீரீஸில் இருக்கிற செடிகளுக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ ஃபுல்லாகவே நான் அந்த செடிக்கு இப்போ எந்த இஷ்யூ இல்லை, உங்களுக்கு ஃபங்கஸ் வரல. ஆனாலும் நம்ம முதல்லே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா ஃபங்கஸ் வராமல் இந்த செடியை காப்பாற்றலாம். இல்லைன்னா ஈஸியாக அட்டாக் ஆகிடும். ஒரு செடியில் இருந்துச்சுன்னா எல்லா செடிகளுக்கும் பரவிடும் இந்த ஃபங்கஸ்ஸு. ஸோ கிளைமேட் இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தூறல் இருந்துக்கிட்டே இருக்குது, அப்புறம் நிறையாவும் பெய்யுது. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த ஃபங்கஸ்கிட்டேருந்து உங்கள் செடியை நீங்கள் காப்பாற்றலாம். பாருங்கள், இந்த ரூட் எல்லாத்துக்குமே நான் ஊற்றி விடுறேன். ஈவன் நீங்கள் சாயில் மீடியாவில் இருந்தால் கூட நீங்கள் ஃபங்கிசைடாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ நர்சரியிலெல்லாம் அவங்க ரெகுலராக ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணுவாங்க செடிக்கு. எந்த ஏன்னா நிறைய செடி வச்சுருக்கனால ஒரு செடியில் நோய் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று பரவிடும். ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டில் ஸோ வெயில் காலத்துலலாம் இது தேவைப்படாது. நமக்கு வெயில் காலத்தில் இந்த ஃபங்கிசைட் ரொம்ப தேவைப்படாது. மழை காலத்தில் இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸில் கண்டிப்பாக ஃபங்கிசைட் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ நேற்று நான் செடிகளுக்கு எல்லாமே கொக்கோபிட், சிண்டர், சாயில் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா நனைச்சி விடணும். அந்த தண்டு, அந்த வேர், செடியை கம்ப்ளீட்டாக நீங்கள் குளிப்பாட்டிடணும். ஸோ இது ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செடியில் பார்த்தீங்கன்னா பேச்சஸ் இருக்கும், ஒயிட் ஒயிட் பேச்சஸ் நீங்கள் விழுகும். ஸோ அதை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த பேச்சஸ் வந்து இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மறுநாள் ஒன் டே விட்டுட்டு நீங்கள் அடுத்த வந்து வாட்டர் ஷவரிங் ஏதாச்சும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பேச்சஸ் எல்லாம் போயிடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு டவுட் வரலாம், அடுத்து எப்போ நம்ம ஷவரிங் கொடுக்கலாம், இன்றைக்கி ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிட்டோம், இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா ஒன் டே வேணால் நீங்கள் விட்டுட்டு அதுக்கு மறுநாள் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ எப்சம் சால்ட்டை இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறுநாள் வேறு இது கூட நீங்கள் கொடுக்கலாம். பட் இந்த இன்செக்டிசைட், ஃபங்கிசைட் இதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ஒன் டே செடியில் அதை விட்டுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே க்யூர் ஆகிடும். ஒன் டே செடியில் விட்டுட்டு நீங்கள் அடுத்த நாள் ஒரு கேப் விட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ண வேறு தண்ணியை கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம், எந்த இஷ்யூஸ் வராது. பாருங்கள், காற்று பயங்கரமாக அடிக்குது உங்களுக்கு, மழையும் இருக்குது, காற்றும் அடிக்குது. இப்போது சீசன் அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு.
ஸோ நீங்கள் யூஸ் பண்ணலாம்ப்பா. நீங்கள் இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ் உங்களுக்கு லோக்கல் அக்ரி ஷாப்ஸ் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது, யூஸ் பண்ணலாம். ஸோ பேச்சஸ் பாருங்கள், செடியில் எந்த மாதிரியான பேச்சஸ் எல்லாம் விழுந்திருக்கு அப்படின்னா. இது அடித்து முடித்ததுமே உங்களுக்கு காட்டுறேன். இது காலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒயிட் ஒயிட்டாக தெரியும். அடித்து முடித்ததுமே செடியில் இந்த மாதிரி பேச்சஸ் இருக்கும். ஸோ ஒருவேளை அந்த பூவெல்லாம் கட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த பூ மேலெல்லாம் அந்த பேச்சஸ் விழுந்துடும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ பூ மலர்ந்த பூ எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா ஒரு ஃபங்கிசைடை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு ஃபங்கஸ் இஷ்யூஸ் எதுவும் வராது. ஸோ நான் அடுத்து இந்த ட்ரைகோடர்மா விரிடி ஒரு செடிக்கு கொடுக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு ரீசெண்டாக ஒரு செடியை வந்து பாட் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மைக்ரோரைஸா கொடுத்தேன் நான் அந்த செடிக்கு, பாட் பண்ணி காமிச்சேன். அந்த செடி அதோடு சேர்ந்து ஒரு நாலஞ்சு செடியை வந்து ஒரு ரீபாட் பண்ணேன். ஸோ அதுக்கு எல்லாமே நம்ம ட்ரைகோடர்மா விரிடி தான் கொடுக்குறோம். அந்த ப்ராசஸ் நம்ம முடிக்கணும். ஃபைவ் டேஸ் வந்து மைக்ரோரைஸா, ஃபைவ் டேஸ் கழித்து ட்ரைகோடர்மா விரிடி, அப்புறம் டென் டேஸ் ஆகிடும் அந்த ப்ராசஸ். லெவன்த் டேலேருந்து இந்த செடிக்கு சாப்பாடு கொடுக்கணும். அது வரைக்கும் எந்த சாப்பாடும் நம்ம கொடுக்கக்கூடாது ரீபாட் பண்ண செடிகளுக்கு. ஸோ மைக்ரோரைஸா ப்ராசஸ் எல்லாமே இந்த மாதிரி தான்ப்பா. உங்களுக்கு பாருங்கள், இதை நான் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த செடிகளுக்கு ஊற்றி விட போகிறேன். இந்த செடியில் ஆல்ரெடி நிறையா ஃபங்கஸ் வந்துருச்சு. ஒயிட் பாருங்கள், எல்லோ எல்லோ பேச்சஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடலாம். ஸோ இந்த செடிகளுக்கெல்லாம் நம்ம வந்து இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ் இப்போதைக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து தான் கொடுக்கணும். ஸோ மைக்ரோரைஸா டெவலப் ஆகணும், இந்த ட்ரைகோடர்மா டெவலப் ஆகணும். இந்த செடிகளுக்கு எல்லாமே இது தான் கொடுக்கணும், Trichoderma viride. So Trichoderma viride already தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு ஆர்கானிக் உங்களுக்கு ஃபங்கிசைடு. ஒரு இலை எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு ஸ்ப்ரே பண்ணணுன்னாலும் ஸ்ப்ரே பண்ணலாம் ஃபங்க ட்ரைகோடர்மா விரிடியை. பாருங்கள், கம்ப்ளீட்டாக நான் கொடுத்துட்டேன். ஸோ இப்படி தான்ப்பா ஃபங்கிசைட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும் செடிகளுக்கு. இந்த செடியும் ரீசெண்டாக ரீபாட் பண்ணேன். ஒரு அஞ்சாறு செடி ரீபாட் பண்ண செடி. ஸோ எல்லா செடிகளுக்கும் நான் வந்து ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்குறேன். ஸோ எல்லாமே நம்ம அந்த ப்ராசஸை ப்ராசஸ் படி கரெக்டாக நீங்கள் செஞ்சிங்கன்னா செடி அழகாக வளரும். நிறைய பேர் சொல்கிறீங்க செடியெல்லாம் நல்லா வருது எனக்கு அந்த ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா. சில பேருக்கு டைபேக் வருது. ஸோ எதுவுமே பொறுமை வேணும்ப்பா. பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செடி நல்லா வளர்ந்துரும். நான் என்னென்ன சொல்கிறேனோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக உங்களுக்கு வளர்த்து கொண்டு வந்துடலாம் செடியை. ரோசஸ் வந்து வளர்க்குறது வந்து கொஞ்சம் பொறுமை வேணும். பொறுமை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சில செடிகளெல்லாம் ஸ்லோவாக கூட வரும் உங்களுக்கு. எனக்கே ரெண்டு மூணு செடியெல்லாம் ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லோவாக வருது. சில செடிகள் ஸ்பீடு க்ரோத் இருக்கும். செடியோட தன்மையை பொறுத்து இருக்குது, அவங்க அனுப்புகிறத பொறுத்து இருக்குது. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க செடியே வேறு கழுவி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அப்புறம் ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த செடியிலலாம் நிறையா பூ பூத்துருக்கு.
நேற்று தான் சொன்னேன், மொட்டெல்லாம் நம்ம கட் பண்ணணும். சின்ன செடியில் இருக்க மொட்டெல்லாம் கட் பண்ணிடணும். அப்படியே விட்டிங்கன்னா செடியோட க்ரோத் குறைஞ்சிரும் அப்படின்னு. ஸோ ஒன்று ரெண்டு நானே பூக்க விட்டுருக்கேன். இதில் நிறைய மொட்டு இருக்குது. எல்லாத்தையும் நான் பிஞ்ச் பண்ணி எடுத்துடுறேன். அப்போக்கப்போ பிஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடுத்தடுத்து தளிர் வரும். ஸோ இது சீசன், ரோஸுக்கு வந்து ஒரு சீசன். இப்போ நல்லா க்ரோயிங் பீரியடு, கிளைமேட் நல்லா இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம நல்லா பெனிஃபிட் அடைஞ்சிடணும். செடிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ கரெக்டாக கொடுத்து நல்லா வளர்த்து கொண்டு வந்துடணும். அப்புறம் நம்ம அந்த சீசனில் ரோஸ் பூ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், எல்லா பூவையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். மொட்டு அந்த மாதிரி கலர் தெரியும் போது தான் நீங்கள் கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கட் பண்ணக்கூடாது. நல்லா அந்த லேசாக அந்த கலர் தெரியணும். தெரியும் போது இந்த மாதிரி பிஞ்சிங் பண்ணணும். பிஞ்சிங் ஏன் பண்ணணும்னு நேற்று ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ரோசஸ்க்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே நான் எடுத்து ஃபங்கிசைட் நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இனிமேல் எந்த இஷ்யூஸ் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒன் இயர் ஆன செடியெல்லாம் பூக்க விடலாம். இதெல்லாம் போன ஆகஸ்ட்டில் பாட் பண்ண செடி. ஸோ இது லே லேட்டஸ்ட்டாக ப்ரூனிங் பண்ணியிருக்கேன். நிறைய மொட்டு இருக்குது. இந்த இதெல்லாமே நம்ம வந்து பூக்க விடலாம். சின்ன செடிகளை மட்டும் நம்ம பூக்க விடக்கூடாதுப்பா. நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா செடியை ஈஸியாக ஒன் இயர்க்குள்ளே பெரிய செடியாக நம்ம வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து நம்ம ஃபங்கிசைடை எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். நம்ம நாளைக்கு இன்னொரு டாபிக் பற்றி பேசலாம்ப்பா. நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஒன்று ஒன்றா நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த செடியில் இருக்க மொட்டு எல்லாத்தையும் நான் கட் பண்ணுறேன். Thank you friends.